நுரையீரல் நுரையீரல் சார்ந்த அனைத்து பிரச்சனைக்கும் மிக சிறந்த மருந்தாக வேலை செய்யும். பாருங்க, உள்ள விதை இருக்கு. இதை பார்த்தீங்கன்னா சாப்பிட்லாம். சளி இருக்கு, ஆஸ்துமா இருக்கு, வீசிங் இருக்கு, சைனஸ் பிரச்சனை இருக்கு, குரங்குறனுது, மூச்சு விட்டாக்க கைங் கைங் கைன்னு சவுண்டு வருது, அதே மாதிரி நுரையீரலெல்லாம் பாதிப்படைஞ்சிருக்கு. இப்படின்ற அனைத்து வகையான பிரச்சனைக்கும் நம் முன்னோர்கள் சொல்லிவிட்டு போன ஒரு அற்புதமான மூலிகை தான் பார்த்தீங்கன்னா என் கையில் இருக்கிற. வணக்க நண்பர்களே, உணவே மருந்து என்ற அழகிய குடும்பத்தில் என்னோடு கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்து உறவுகளுக்கும் உங்கள் அன்பு சோரணை நன்றியும் வாழ்த்துதலும். இன்னைக்கு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா அந்த நுரையீரல் நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகள் நிறைய பேருக்கு இருக்கு. அதாவது சளி இருக்கு, ஆஸ்துமா இருக்கு, வீசிங் இருக்கு, சைனஸ் பிரச்சனை இருக்கு, டெஸ்டாலஜி பட்டா அப்படியே நிறையா தண்ணி மாதிரி மூக்குலேருந்து தண்ணியாக ஊற்றுது. அதே மாதிரி மூக்கில் நாசில் ஃபாலசிஸ்ட் இருக்குது, மூக்கெல்லாம் அடைச்சிக்குது, குரங்குறனுது, மூச்சு விட்டாக்க கைங் கைங் கைன்னு சவுண்டு வருது. அதே மாதிரி நுரையீரலெல்லாம் பாதிப்படைஞ்சிருக்கு. இப்படின்ற அனைத்து வகையான பிரச்சனைக்கும் நம் முன்னோர்கள் சொல்லிவிட்டு போன ஒரு அற்புதமான மூலிகை தான் பார்த்தீங்கன்னா என் கையில் இருக்கிற சொடக்கு தக்காளி. இதுதான் சொடக்கு தக்காளி. பாருங்க, இந்த சொடக்கு தக்காளி ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு மூலிகை. இதில் பார்த்தீங்கன்னாக்க உள்ள விதை இருக்கும், காமிக்கிறேன் பாருங்க. பாருங்க, உள்ள விதை இருக்கு. இதை பார்த்தீங்கன்னா சாப்பிட்லாம், டேஸ்டாக இருக்கும். அந்த காலத்தில் எங்களுக்கெல்லாம் ஸ்நாக்ஸ் இது. இந்த சொடக்கு தக்காளி சமூலமாக அதனுடைய வேர் அதனுடைய வேர் அதனுடைய தண்டு, அதனுடைய இலை, அதனுடைய காய் எல்லாமே நாம் கழுவி சின்ன சின்னசாக வெட்டி பார்த்தீங்கன்னாக்க நிழலில் காய வச்சு பொடி செஞ்சு வச்சுட்டு கசாயம் பண்ணி குடிச்சிட்டு வந்தோம்னா நுரையீரல் நுரையீரல் சார்ந்த அனைத்து பிரச்சனைக்கும் மிக சிறந்த மருந்தாக வேலை செய்யும். கசாயம் கொதிக்கும் போது சீரகத்தூள், மிளகுத்தூள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்க மஞ்சள் தூள் தேவையான அளவு போட்டு கொதிக்க வச்சு, கருஞ்சீரகத்தூள் வந்தால் இன்னும் சூப்பர். கொதிக்க வச்சு காலைல ஒரு ஐம்பது ஐம்பது எம்எல், சாயந்தரம் ஒரு ஐம்பது எம்எல். நுரையீரல் சார்ந்த பிரச்சனை உள்ளவங்க, சளி சார்ந்த பிரச்சனை உள்ளவங்க, வீசிங் ஆஸ்துமா சா பிரச்சனை உள்ளவங்க, இன்லர் யூஸ் பண்ணுறவங்கெல்லாம் காலைல ஐம்பது எம்எல், சாயந்தரம் ஐம்பது எம்எல் சூடு சூடாக சூடு சூடாக ஒரு டம்ளர் குடிக்கலாம்.
இது வந்து பக்குவமாக எல்லா இடத்துலையும் இருக்கும். எடுத்து கழுவி சின்ன சின்னசாக வெட்டி நிழலில் காய வச்சு பொடி செஞ்சு வச்சு அந்த பொடியை வந்து ஜெலிச்சு மைனூட்டாக பண்ணி அந்த பொடியை கஷாயம் போட்டு குடிக்கிறது. சமூலமாக இருந்தால் அற்புதமாக வேலை செய்யும். இந்த சொடக்கு தக்காளி அது உள்ள பழமாக இருக்கு இல்லையா, அது வந்து உங்களுக்கு மஞ்சள் கலர்லேருந்து லைட்டு, இப்போ என் கையில் இருக்கிற நகம், அதாவது மருதாணி, அந்த கலர் மாதிரி லைட் கலரில் உங்களுக்கு பழம் வரும். மஞ்சள் கலராகவும் பழம் வரும். இப்போ இந்த சொடக்கு தக்காளி வெளிநாடுகளில் அந்த பழம் ட்ரை ஃப்ரூ பார்த்தீங்கன்னா கேரளத்தெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நாலாயிரத்துலேருந்து அஞ்சாயிரம் ஆறாயிரம் வரையும் விற்கிறாங்க. இது நுரையீரலுக்கு மட்டுமா அப்படின்னா நுரையீரலுக்கு மட்டும் கிடையாது. பிபி சுகர் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு மருந்து. இந்த கீரையை பறித்து அந்த காலத்தில் கீரை குழம்பு செஞ்சு சாப்பிடுவாங்க, பொரியல் செஞ்சு சாப்பிடுவாங்க. ஹை பிபி இருக்கிறவங்களுக்கு அற்புதமாக வேலை செய்யும். சுகரை வந்து நார்மலுக்கு கொண்டு வரும். அதே மாதிரி உடம்பு ஃபுல்லாக வலி இருக்குன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த வலி வீக்கம் கட்டிகளை வந்து அற்புதமாக கரைக்கக்கூடிய ஒரு மூலிகை பார்த்தீங்கன்னா இந்த சொடக்கு தக்காளி. இந்த சொடக்கு தக்காளியை சாப்பிடும்போது அனைத்து வகையான வலிகளும் பார்த்தீங்கன்னா சரியாகும். அதே மாதிரி உடல்ல அளவுக்கு அதிகமாக நோய் எதிர்ப்பு சக்தியை பூஸ்டப் பண்ணி கொடுக்கறதுல அற்புதமான ஒரு மூலிகை பார்த்தீங்கன்னா இந்த சொடக்கு தக்காளி. இந்த சொடக்கு தக்காளியை பற்றி சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாங்க. சுகர்னால் ஏற்பட்ட புண்ணு இருக்கு இல்லையா, இந்த இலையை பறித்து நல்லா கழுவிட்டு விளக்கெண்ணெயில போட்டு வதக்கி சுகர் இருக்க புண்ணு இருக்கிற இடத்துல அந்த புண்ணை சுத்தம் பண்ணிட்டு கட்டிட்டு வந்தீங்கன்னா அந்த சுகர் புண்ணு வந்து பார்த்தீங்கன்னா அது சீக்கிரமாக ஆறும். அதே மாதிரி சக்கரை நோயாளிகள் அடிக்கடி யூரின் போகிறாங்க, அசதி சோர்வு, டயர்னஸ் இருக்குது, ஒல்லியாக இருக்காங்க அப்படின்றவங்களுக்கு இந்த கீரையை தொடர்ந்து சமைச்சு சாப்பிட்டாக்க பேங்க்ரியாஸில் இருக்கிற பீட்டா செல்கள் நல்லா ஆக்டிவேட்டாக இயங்க ஆரம்பிக்கும். செல்கள் புதுப்பிக்கிற தன்மையை வந்து அதிகப்படுத்தும். உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாச்சவே வியாதி வரதான் சொல்றேன் இல்லையா, அதுக்கு இந்த சொடக்கு தக்காளி உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தும். அதே மாதிரி உடலில் உள்ள கழிவுகளை வெளியேற்றும், ரத்தத்தை தூய்மைப்படுத்தும். கல்லீரலுக்கு மிகவும் அற்புதமான ஒரு பூஸ்டப் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகைன்னு சொல்லலாம். கல்லீரலின் பாதுகாவல்னு சொல்லலாம். இப்படி பல கோணங்களை கொண்ட ஒரு அற்புதமான மூலிகை தான் பார்த்தீங்கன்னாக்க இந்த சொடக்கு தக்காளி. சொடக்கு தக்காளி இனி யாரு பார்த்தாலும் விடாதீங்க. இதில் நிறைய மருத்துவ தகவல்கள் இருக்கு. பறித்து நல்லா அழைச்சி சாப்பிட்டு வாங்க. நான் சொன்ன அனைத்து பிரச்சனைகளும் சரியாகும். மேலும் தகவல் வேணா கீழே போகிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. படித்த பட்டதாரி மருத்துவ மூலம் கொடுக்குற தகவல்களையும் ஆலோசனைகளும் பெற்று நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சொன்னாரிதாஸ். நன்றி, வணக்கம்.